அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட் சேனல் ஊடாக இணைந்திருக்கின்றோம். நமது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். தற்போது நாடுகளுக்கு இடையில் பொருளாதார போட்டி காரணமாக சுற்றுலா பயணிகளை தங்களிடத்தில் ஈர்க்கும் நடவடிக்கைகளை அரசாங்கங்கள் முன்னின்று செயற்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் முன் விசா இல்லாமல் பார்வையிடக்கூடிய இடங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாடுகளின் கடவுச்சீட்டுகளை கென்லி நிறுவனம் தரவரிசைப்படுத்தி இருக்கிறது. இந்த தரவரிசை பட்டியலில் சிங்கப்பூர் முதலாவது இடத்தை பெற்றிருக்கின்றது. சிங்கப்பூர் கடவுச்சீட்டை வைத்திருப்பவர்கள் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நாடுகளுக்கு விசா அல்லாத அல்லது விசா ஆன் அரைவல் அணுகலை அனுபவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கின்றது. அதே போல ஜப்பான் மற்றும் தென்கொரியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதுடன் அமெரிக்க கடவுச்சீட்டு ஒன்பதாவது இடத்திலிருந்து பத்தாவது இடத்திற்கு பின்தங்கி இருக்கிறது. அதே போல பிரித்தானியாவின் கடவுச்சீட்டு ஐந்தாவது இடத்திலிருந்து ஆறாவது இடத்திற்கு சரிந்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் முப்பத்தி நான்கு இடங்கள் முன்னேறி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அதே போல எண்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்த இந்திய கடவுச்சீட்டு எழுபத்தி ஏழாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கின்றது. இந்திய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் ஐம்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு விசா இல்லாத அல்லது விசா ஆன் அரைவல் அணுகலை அனுபவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் ஒவ்வொரு நாட்டிற்கும் விசா இல்லாத நுழைவுக்கு ஒரு சில விதிகள் உள்ளதுடன் சில நாடுகள் அங்கு வருபவர்களை சில வாரங்கள் மட்டும் தங்க அனுமதிக்கின்றது. அதே போல சில நாடுகள் கடுமையான விதிகளை பின்பற்றுகின்றன. இதன் காரணமாக அந்தந்த நாட்டுக்கு பயணம் செய்பவர்கள் அந்த நாட்டு வலைத்தளங்களை பார்வையிட்டு அதனுடைய விசா தகுதிகளை இனங்கண்டு கொண்டு அந்த நாடுகளுக்கு பயணிப்பது பாதுகாப்பான மற்றும் சுவாரஸ்யமான பயணத்தை ஏற்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும்.